தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி.
சந்தனமும் ஜவ்வாதும் பன்னீரும் நீ எடுத்து சேர்த்துக்கோ.
எதுக்குடா?
எப்போ
முல்லைப்பூ அல்லிப்பூ மாலை கட்டிக்கோ.
கட்டி போட்டுக்கோ.
என்னடா சொல்ற? மனோஜ் கியான் அவர்கள் இசையமைப்பில் ஊமை விழிகள் படத்துல 3 பாட்டு பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
அண்ணே ஃபர்ஸ்ட் செக்மெண்ட், அதாவது ஃபர்ஸ்ட் பிரேக் வரைக்கும் ஒவ்வொரு இசை ரசிகனும் அப்படி டிராவல் பண்ணி ஆகாயத்தில் பறந்து மறுபடி சுரேந்தர் அவர்களுடைய இசை பயணம் எப்படி தொடர்ந்தது எதிர்பார்த்து ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க.
சொல்லுங்கம்மா.
அதாவது எனக்கு தெரிஞ்சு மாமரத்து பூவெடுத்து பாடல் ரொம்ப பிரபலமான பாடல் நினைச்சேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அதாவது எனக்கு தெரிஞ்சு
இல்லை உண்மை, அதுக்கு முன்னாடி பாட்டு இருக்கு, பட் ரொம்ப நல்ல பெயர் வாங்கி கொடுத்த ஒரு பாட்டு. அதுக்கு முன்னாடி ராஜா அண்ணா கிட்ட தேவன் கோவில் தீபம் ஒன்று பாடியிருக்கேன். தேவன் கோவில் தீபம் ஒன்று ராகம் பாடும் நேரம் இன்று.
ஆஹா
தேவன் கோவில் தீபம் ஒன்று ராகம் பாடும் நேரம் இன்று. கண்கள் ரெண்டும் காதல் சந்தம் சொன்னது, உந்தன் உள்ளம் வாசல் தேடி வந்தது.
உள்ளம்
தேவன் கோவில் தீபம் ஒன்று
தேவன் கோயில் தீபம் ஒன்று ராகம் பாடும் நேரம் என்று.
நேரம் இன்று. பார்வை நான்கும் பேசும் ஜாலம் பார்த்தால் போதும் வெள்ளம் மோதும்.
பார்த்தால் போதும் வெள்ளம் மோதும்.
காதல் தேவியே நீ என் ஜோதியே.
ஊஞ்சல் போலே எண்ணம் கோடி நெஞ்சில் வாடும் உன்னை நாடி.
கண்ணே நீயும் கேளாயோ, நீயும் எங்கே வந்தாய், யாரை
அன்பே நீயும் எங்கே வந்தாய், யாரை கண்டு எங்கே நின்றாய்?
இங்கே நின்றாய்?
அன்பே நீயும் எங்கே வந்தாய், யாரை கண்டு எங்கே நின்றாய்?
உள்ளம் என்னும் மேடை உண்டு ஆடவா,
கண்ணில் கோடி ராகம் கொண்டு பாடவா.
தேவன் கோவில் தீபம் ஒன்று ராகம் பாடும் நேரம் இன்று.
நான் இல்லை, உண்மை உண்மை.
இதுதான் டெஃபினட்டா பட்டி தொட்டி எல்லாம் அறிந்த பாடல்.
ராஜா அண்ணா கிட்ட பாடின அருமையான பாட்டு, நான் பாடும் பாடல் என்ற படத்தில் இடம்பெற்ற பாட்டு.
அப்படியே அந்த லிஸ்ட்ல இன்னும் என்ன இருக்கு தெரியும் சொல்லுங்க.
மனோஜ் கியான் அவர்கள் இசையமைப்பில் ஊமை விழிகள் படத்துல 3 பாட்டு பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
சாதாரணமா
மாமரத்து பூ எடுத்து சசிரேகா அவர்களோட இணைந்து பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி கண்மணி நெல்லு காரணம் சொல்லு சசிரேகா அவர்களும் நானும் பாடினது.
இன்னொரு பாட்டு,
அதே போல கிருஷ்ணச்சந்தர் அவர்களோட இணைந்து ஒரு பயலா சாங் குடு கொடுத்த கிழவனுக்கு கல்யாண பேச்சு, இப்படி பாட்டு இருக்கு.
மூணுமே ஹிட்டு.
சித்திரப்பூவிழி பாரம்மா, சிற்றிடை மேலிந்ததேனம்மா, 10 விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா. சித்திரப்பூவிழி பாரம்மா, சிற்றிடை மேலிந்ததேனம்மா, 10 விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா.
உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உயிரான இந்த உறவு நிலைத்தது.
உயிரோடு உயிரான இந்த உறவு நிலைத்தது. மாமரத்து பூ எடுத்து மஞ்சள் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போரையாக்கி மூடவா,
கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும்.
மாமரத்து பூ எடுத்து
மங்கை என்னை தேடி வா,
பூமரத்து நிழல் எடுத்து
போர்வையாக்கி ஓடிவா.
சபாஷ்.
ஆபா வாணன் அவர்களுக்கு நன்றி, மனோஜ் கியான் அவர்களுக்கு நன்றி.
மாபவான் மனோஜ் கியான் எவ்வளவு பியூட்டிஃபுல்.
நீங்க நிறைய பாடல் பாடியிருக்கீங்க அவங்ககிட்ட.
அது மட்டும் இல்லைன்னா அவருடைய எடுத்து அந்த ராகத்தில் பியூட்டிஃபுல் கம்போசிஷன், ரொம்ப ஹிட்டான பாடல் இதே.
எனக்கு ரொம்ப பேர் வாங்கி கொடுத்த ஒரு பாட்டு.
ஆமாம், எஸ். இன்னொரு பாட்டில் கூட நல்ல இந்த படத்தில்.
அதே படத்துல
மலர் ஒன்று எடுத்து சரம் ஒன்று தொடுத்து தேவி உன் பூஜைக்கு நான் கொடுத்தேன். மலர்ச்சரம் பிரித்து மலர் வளை எடுத்து ஏழையன் காதலை நீ புதைத்தாய். புதைத்தது மீண்டும் மலராகும், உன் பூஜையை நினைத்தே சரமாகும். கண்மணி நில்லு காரணம் சொல்லு, காதல் கிளியே கோபமா.
இந்த பாட்டு வந்து 60 நாள் படம் ஓடினதுக்கப்புறம் உங்கள் அபிமான பாடல் இன்று முதல் இணைக்கப்படுகிறதுன்னு பேப்பரில் விளம்பரம் கொடுத்து இணைக்கப்பட்ட ஒரு பாட்டு.
ஆட் பண்ண பாடு
அதுக்கு முன்னாடி ஒலி நாடால ரொம்ப பாப்புலரான ஒரு பாட்டு. ரொம்ப ஆமாம், உண்மை.
ஜாயின் பண்ணி
இது வந்து இந்த பாட்டு பாடும்போதெல்லாம் எனக்கு அது ஞாபகம் வரும். நாம் ரெண்டு பேரும் வாசண்ணா தீபனோட சேர்ந்து பாடின ஒரு அருமையான பாட்டு.
ஒன்றா ரெண்டா ஒரு 10-15 பாட்டு இருக்கு.
ஏற்கனவே தீபனோட பாடியிருக்கீங்க நீங்கள் இந்த பாட்டு.
ஆமாண்ணா ஆமாண்ணா,
உங்களோட நானும் சேர்ந்து பாடணும்னு ஆசைப்படுறேன். தேவதை போல் ஒரு பெண்ணுங்க, ராஜா அண்ணா மியூசிக்கில்.
நம்ம எல்லாம் பாடிருக்கோம். அது
ஓஹோ தந்தனர தந்த தந்தனர தந்த தந்தனர தந்தனா தந்தனர தந்த தந்தனர தந்த தந்தனர தந்தனா. தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி. தங்க கம்பி பூச்சூடவும் பாய் போடவும், பூச்சூடவும் பாய் போடவும் சுபவேளைதான். தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி.
சீதாவை பிரித்தது மாந்தான் புள்ளி மாந்தான்,
தோதாக சேர்த்தது மான்தான் அனுமான்தான். நாங்கள் அனுமான்கள் வாழ்க இளமான்கள்.
கல்யாணமே வைபோகந்தான்.
பூந்தேரிலே ஊர்கோலந்தான். தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி.
ஞாபகம் மறக்கவே முடியாது. உங்க
இதை வந்து வாசண்ணா, நான், தீபன் சக்கரவர்த்தி அவர்கள், நீங்கள் மனோ அவர்கள், 4 பேருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பாடின ஒரு பாட்டு இந்த பாட்டு.
நான் அன்னைக்கு ரொம்ப ஹாப்பி மூடில் இருந்த அண்ணன் ராஜா அண்ணன் கூட.
ஆமாம் ஆமாம். இது மொத்தமே இது ஒரு 2 டேக்லேயே முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
அதனால் நம்ம எல்லாம் சிரிச்சுக்கிட்டே பாடணும். வள்ளியில் ஒரு பாட்டு இருக்கு, அது அண்ணன் கூட பாடிருக்கீங்க.
ஆமாம், ராஜா அண்ணா மியூசிக்கில் பாலு அண்ணா கூட பாடின ஒரு அருமையான பாட்டு.
ஆமாம், பியூட்டிஃபுல் சாங் அது. எப்படி இருந்தது?
அந்த பாட்டில் வந்து
அண்ணன் கூட நீங்கள் வந்து ரொம்ப ஜோவியலாக இருப்பீங்க.
அதுவும் வந்து ஃபுல் டேக் தானே, ஃபுல் டேக் பண்ண டைம் தான்.
எஸ், With orchestra.
அப்போ பாலு அண்ணா கூட பாடும்போது வந்து நீங்கள் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். ரொம்ப அவருக்கு ஈக்குவலாக பாட முடியாது, பட் அவருக்கு கூட பாடும்போது ஒரு மேல் வாய்ஸ் கூட பாடும்போது ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட பாடணும் இல்லையா?
அந்த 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 வாய்ஸ் லெவல்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ண வேண்டியது வரும்.
ஆமாம். அதில் வேற நான் வந்து அவரை எதுக்குடா ஏண்டான்லாம் அதில் சொல்லுவேன். அதெல்லாம் கொஞ்சம் தடுமாறினேன்.
ஆ ஆ
பாட்டு தான் சொல்லுடான்னாரு. பாட்டு தானே பரவாயில்ல சொல்லுடான்னாரு.
ஓகேடா அப்படின்னு சொன்னீங்க.
பாவிகளா,
சந்தனமும் ஜவ்வாதும் பன்னீரும் நீ எடுத்து சேர்த்துக்கோ,
எதுக்குடா
எப்போ
முல்லைப்பூ அல்லிப்பூ மாலை கட்டிக்கோ.
கட்டி போட்டுக்கோ, அது ஏன் தெரியுமா?
என்னடா சொல்ற தெரியுமா?
நான் சொன்னா புரியுமா? வள்ளி வர போறா, துள்ளி வர போறா, வள்ளி வர போறா, வெள்ளி மணி தேராய். சந்தனம் ஜவ்வாது பன்னீர் நீ எடுத்து சேர்த்துக்கோ. மல்லியப்பூ முல்லைப்பூ அல்லிப்பூ மாலை கட்டி கோத்துக்கோ.